நடிகை சரண்யா பொன்வண்ணனுடைய இளைய மகளுக்கு சாந்தினிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்போதான் திருமணத்துக்கான நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு வாரத்தை திருமணம் நடக்க போகுது. இந்த நேரத்தில் சாந்தினி எடுத்திருக்க ஒரு சில தவறான முடிவு ஒட்டுமொத்த தமிழ் Cinema திரைப்படங்களையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. தமிழ் Cinema வில் முக்கியமான படங்களில் ஒன்று நாயகன். கமலஹாசன், மணிரத்னம், இளையராஜா, பி.சி. ஸ்ரீராம் போன்ற லெஜண்டுகள் இணைந்த அந்த படத்தில் நடிகையாக நடித்து தனது கெரியரை ஸ்டார்ட் பண்ணவங்க தான் நம்ம சரண்யா பொன்வண்ணன். அந்த படம் ஒரு கிளாசிக்கான வெற்றியாக இது வரைக்குமே கொண்டாடப்படுது. அதே மாதிரி தான் சரண்யாவும் இப்போ வரைக்குமே கோலிவுட்டில் ஒரு தவிர்க்க முடியாத நடிகைகளை ஒருத்தவங்களா திகழ்ந்துட்டும் இருக்காங்க. தனது கெரியர் பீக்கில் இருக்கும்போதே சரண்யா இயக்குனரும் நடிகருமான பொன்வண்ணனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு சில வருடம் அவங்க நடிக்காம வீட்டிலே இருந்தாங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தைங்களை பார்த்துக்கணும், அவங்க தான் தனது வாழ்க்கையில முக்கியம், காசு பணத்தை தேடி திரையில ஓடுனா தனது குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு தனது திரைப்பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தனது குழந்தைங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் சில வருஷம் நடிக்காம வீட்டிலே இருந்தாங்க. தனது குழந்தைங்கள் படிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் திரும்பவும் தனது ரெண்டாவது இன்னிங்ஸை குணச்சித்திர நடிகையா தொடங்கினாங்க சரண்யா பொன்வண்ணன். அப்படி அவங்க நடித்த ராம், களவாணி, கிரீடம்னு ஏகப்பட்ட படங்கள் மெகா ஹிட் ஆனுச்சு. கோலிவுட்டோடைய தவிர்க்க முடியாத அம்மா நடிகையாவே மாறினாங்க சரண்யா பொன்வண்ணன். அப்படி சரண்யா பொன்வண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் நடித்த மாதிரி இன்னொரு படத்தில் நடிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களாம். அதே மாதிரி தன்னுடைய நடிப்புல யதார்த்தத்தை மட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நடிகை. அப்படி அவங்களுடைய நடிப்பை பார்க்கும்போது நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தவங்க நடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஒரு அழகான நடிப்பை வெளிப்படுத்துவாங்க. இதனால தான் அவங்கள அனைவராலும் ரசிக்கப்படக்கூடிய நடிகையாகவே ஜொலிச்சிட்டு இருக்காங்க நம்ம சரண்யா பொன்வண்ணன். திரைத்துறையில வெற்றிகரமாக சரண்யாவும் பொன்வண்ணனும் இருந்தாலுமே எல்லாரும் தன்னுடைய பசங்களையும் நடிகர் நடிகையாக மாற்றணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இவங்க தனது ரெண்டு மகள்களையும் கேமராவுக்கு முன்னாடி இது வரைக்கும் கொண்டு வரவே இல்லை. அதுக்கு பதிலாக ரெண்டு பேருமே டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காங்க. ஸோ டாக்டருக்கு படிக்க வச்சது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே நிறைய இடங்கள்ல மக்களுக்கு இலவசமான மருத்துவத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனோட விளைவாக தான் இப்போ பெரிய மருத்துவர்களாகவும் அவங்க மாறியிருக்காங்க. சூழல் இப்படி இருக்க இளைய மகள் சாந்தினிக்கு டான் பிலிப் அப்படிங்கிற ஒருத்தரோட சில நாட்களுக்கு முன்னாடி நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. விரைவில் இவங்களுக்கு திருமணமும் நடக்க போறதா சரண்யாவே அவங்க அபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இப்படி திருமணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிற இந்த நேரத்துல இவங்களோட திருமணத்துல இப்போ பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கான். ஏன்னா சரண்யாவுடைய இளைய மகள் சாந்தினி ஒரு டாக்டர் தான். அதே மாதிரி பார்த்துருக்க டான் பிலிப்பும் ஒரு டாக்டர் தான். ஸோ டாக்டரும் டாக்டரும் திருமணம் நினைச்சா எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு தான் சரண்யாவும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் இப்போ மாப்பிள்ளை வீட்டில் சாந்தினியை பற்றி ஏதோ தவறான விஷயங்கள் வெளியாயிருக்கு. அதன் காரணமாக நேற்று தினம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கால் பண்ணி, அதாவது டான் பிலிப் வீட்டிலேருந்து சரண்யா வீட்டில் பேசியிருக்காங்க. இந்த கல்யாணத்தை கொஞ்ச நாள் ஒத்தி போடலாம், இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு அவங்க சொன்ன வார்த்தை சரண்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் எதுவுமே சொல்லாம இப்படி சொல்லிட்டு அவங்க போனையும் வச்சுட்டாங்க. ஸோ சரண்யா வீட்டில் இதில் பயங்கரமான குழப்பம் ஏற்பட்டிருக்கு. குழப்பத்தின் காரணமாக அவங்க மகள் சாந்தினி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. அதன் பிறகு சரண்யாவுக்கு காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சிங்கிறது, தன் மகள் வேற யாரையோ காதலிக்கிறாங்க, அதனால எங்களுக்கு உங்க மகளை திருமணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சரண்யா சொல்லியிருக்காங்க. ஆனா சாந்தினி அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு சரண்யா கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனா சரண்யா பொறுத்த வரைக்கும் தன் மகளுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் திருமணம் நடக்காம போனுச்சுன்னா நம்மளுடைய குடும்ப மானம் என்னத்துக்கு ஆகுறது, தன் பொண்ணுடைய எதிர்காலம் என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு பயங்கரமா மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காங்க. அதுல சரண்யா பொன்வண்ணன் ஒரு சில தவறான அதிர்ச்சி முடிவுகள் எடுத்திருக்காங்க. இது தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.